ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari tailoring channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, வீட்டிலே நம்ம tailoring கடை வச்சுருக்கோம், ஆனால் எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கும். இப்போ ஓனாக ஒரு கடை வச்சுருந்தோம்னா நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, வீட்டில் கடை வச்சுருந்தா எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வீட்டில் தான் வந்து வச்சு நான் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். வீட்டிலனா வந்து கிளாஸ்லாம் எடு கிளாஸ் வர்றவங்களுக்கு கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறது, அப்புறம் வந்து வீட்டில் கொடுக்குறவங்களுக்கு நான் தைச்சி கொடுக்குறது, அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வீட்டில் இருந்துட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கும் போது அந்த காசை வந்து நம்மளால் சேவிங் பண்ண முடிய மாட்டுது. ஏன்னாக்கா வந்து நம்மள்ட்ட அதிகமாக ஆர்டர்ஸ் வீட்டில் வச்சுருக்கனால அதிகமாக ஆர்டர்ஸ் வராது. அப்பப்போ இரநூறு முந்நூறு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் மாதிரி வருது. அந்த இதை பணத்தை நம்ம எப்படி சேவிங் பண்ணுறது? நம்ம வந்து இந்த பணம் வந்ததுன்னா நம்ம டக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேறு ஒரு செலவுக்கு தானே நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய எண்ணம் தோணும். நம்ம கடையாக வச்சுருந்தா நம்மளுக்கு ஒரு சேவிங் ஆகிருக்குமோ, இல்லை நிறையா பணம் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் யோசிப்போம். இப்போ கடையே நம்ம வைக்கலைனாலும் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா, நம்மளுக்கு வர ஒரு இரநூறுபா வந்ததுன்னா ஒரு உண்டியல் எடுத்து வச்சு அதை ஒரு ஐம்பது ரூபா நம்ம பேருக்கு நமக்காக போட்டு வைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னாக்கா நம்மளோட சேவிங்ஸுன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வந்து
இப்போ நான் என்ன பண்ணுவேனாக்கா, வர்ற காசை எடுத்து அதில் இருபது ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி காசை என் பொண்ணு பேருக்கு நான் ஆர்டி போட்டுக்கிறது, இல்லைனா வந்து நகை சீட்டு கட்டுறது, அந்த மாரி தான் நான் பண்ணிப்பேன். இல்லை அப்படின்னாக்கா aari work material, aari work things, இல்லை தையல் மிஷினுக்கு நூல்கண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்து வச்சு அதை வாங்கிப்பேன். இந்த தையல் மிஷின் ஆரி ஒர்க்கு அப்படின்ற விஷயத்துக்கு வந்து நான் வந்து தனியாக அதுக்குன்னு வந்து செலவு பண்ணக்கூடாதுன்னு மட்டும்தான் நினைப்பேன். ஏன்னா நம்ம வர்ற வருமானத்தை வச்சு நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை பார்த்துக்கணும். அதே வந்து இப்போ வந்து தையடிக்கிறதுக்கு துணி வந்ததுன்னா இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தாங்கன்னா அதை வச்சு பாப்பாவுக்கு அன்றைக்கி ஸ்நாக்ஸ் அந்த மாரி எதாவது வாங்கி கொடுத்துருவேன். மற்றபடி வந்து நம்ம வந்து சேவிங்ஸு கண்டிப்பாக வீட்டில் வச்சுக்கிறவங்க சேவிங்கே பண்ண மாட்டோம். அதை தான் முதல்ல யோசிக்கணும், எப்படி சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கடை வச்சுருந்தா கூட ஓரளவு வந்து அவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிறது, அவங்களுக்கு வந்து இப்போ கரண்டு பில் கட்டணும்னு எடுத்து வைப்பாங்க, இல்லைனா வந்து இந்த மெட்டீரியல் வாங்கணும்னு எடுத்து வைப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கனால நம்மளுக்கு என்ன இது தேவையே இல்லாத மாரி நம்ம தைச்சி கொடுத்துட்டு அதை யூஸ் பண்ணி நம்ம முடிச்சுக்கிறோம். ஒரே ஒரு டைம் நான் சொல்கிற மாதிரி இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி அது ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ தையல் மிஷின் வச்சுட்டு நம்ம தைச்சி கொடுக்குறவங்க நிறைய பேர் வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா ரொம்ப கரராக பேசக்கூடாது. நம்மளுக்கு வந்து கஸ்டமர் எவ்வளோ முக்கியமோ அதேமாரியே தான் நம்மளுக்கு வந்து நம்ம உழைப்பும் நம்மளுக்கு முக்கியம். அதனால் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா ரொம்ப கரராகவும் கேட்கக்கூடாது. இப்போ வந்து எனக்கு ஒரு இப்போ ஒரு சம்பவம் நடந்தது. எப்படின்னாக்கா அவங்க வந்து மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு.
மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தீபாவளிக்கு நான் தைச்சி கொடுத்துட்டேன். தைச்சி கொடுத்து வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்தது. அவங்க வந்து நூறுரூபா கொடுத்துட்டு மீதி காசு நான் தாரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கேட்டு கேட்டு பார்த்துட்டு சரி எப்படியும் கொடுத்துருவாங்க, மீன் வியாபாரம் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் நினச்சி தான் அவங்கள நான் கேட்காம விட்டுட்டேன். கேட்காம விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் பேசாமல் போயிட்டோம். அவங்க கொஞ்சம் சண்டை வந்தனால பேசாமல் போயிட்டோம். அப்போ வந்து நான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நம்ம சண்டை போடும்போது கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கும் போதே நான் என்ன பண்ணிட்டேன், பக்கத்து வீட்டு பிள்ளைங்கள விட்டு எனக்கு அந்த காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் நான் கேட்க சொல்லிட்டேன். அதை கேட்க சொன்னது வந்து அவங்க அந்த பொ அந்த பாப்பா போயிட்டு ஒரு டைம் கேட்டுட்டு வந்ததுனால அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு ஒரு அது அப்பையும் கொடுக்கல. ஒரு அதையுமே ஒரு மூணு நாலு மாதம் சென்று வந்து எப்படி சொல்லி கொடுக்குறாங்கனாக்கா, உன் பணத்தை தூக்கிட்டு நான் என்ன ஓடியா போகிறேன், கடன் கொடுத்தவங்க கூட இப்படி கேட்க மாட்டாங்க, நீ வந்து இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் நான் வாய் விட்டு கூட மூணு வருஷமாக நான் பணத்தை கேட்டது கிடையாது. காசு கொடுத்தா என்ன, வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் கேட்பேன். அவங்க வீட்லேயும் போய் கேட்க மாட்டேன், ரோட்லேயும் கேட்க மாட்டேன். வீட்டுக்கு வந்தாங்கன்னா எனக்கு அந்த பணத்தை கொடுத்தா என்ன, நான் கஷ்டப்பட்டு தானே தைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பேன். அதை சொல்லி அவங்க என்ன பண்ணினா வந்து தூக்கி போ காசை கையில் கூட கொடுக்கல, வந்து தூக்கி போட்டு அவங்க போயிட்டாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. அதுதான் நான் உடனே கேட்டேன், நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு மீன் வியாபாரம் பண்ணுறீங்க, மீன் வந்து வியாபாரம் பண்ணுற இடத்துல காசு கொடுக்கலன்னா மூணு வருஷத்துக்கு அந்த காசை வச்சிட்ருப்பீங்களா இல்லை திருப்பி கொடுப்பீங்களான்னு கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் வந்து அவங்க ஒன்றுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களும் உழைக்கிறாங்க, நம்மளும் உழைக்கிறோம். அவங்க மீன் தூக்கிட்டு தெரு தெருவாக அலைஞ்சு வி விற்கிறாங்க, நான் உட்காந்த இடத்துல செய்கிறேன். இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் உழைப்பு தானே. நான் வந்து இதில் வியாபாரம் பண்ணி.